அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் jamsan canadaவிலிருந்து. நான் ஒரு கதை சொல்கிறேன், அதற்கு பதில் இருந்தால் சொல்லுங்கள், தெரிந்தால். ஒரு நாள் ஒரு அரண்மனையில் ஒரு மெய்க்காவலாளி இருந்தான். மன்னர் தூங்கிவிட்டு வெளியில் வரும்பொழுது அவன் மன்னனை பார்த்து, மன்னா மன்னா, நில்லுங்கள் நில்லுங்கள், இன்று நீங்கள் வெளியூர் செல்ல இருந்த விமானம் வெடித்துச் செல்வது போல் கனவு கண்டேன். நான் காணும் கனவுகள் அத்தனையும் பலிக்கும், தயவு செய்து செல்லாதீர்கள் மன்னா என்று வேண்டிக் கொண்டான். அவனது வேண்டுதலை ஏற்று மன்னர் வெளியூர் செல்லவில்லை. ஆனால் அதேபோல் விமானம் வெடித்து சிதறியது. உடனே மன்னர் மெய்க்காவலாளியை அழைத்து தனது காவலாளிகளுக்கு ஆணையிட்டார், அவனை வேலையிலிருந்து நிப்பாட்டுங்கள் என்று, எனக்கு அவன் வேலைக்கு வேண்டாம் என்று. உடனே காவலாளி, மன்னா என்ன இது, நான் உங்கள் உயிரை காப்பாற்றினேன் அல்லவா, எனக்கு எதற்கு வேலை பரிசுகள் அல்லவா தர வேண்டும், எதற்கு வேலையை விட்டு நிப்பாட்டுகிறீர்கள் என்று கேட்க பொழுது என்று கேட்டான். மன்னருடனே அவனை எதுவும் பேச வேண்டாம், அவனை வேலையிலிருந்து உடனே தூக்குங்கள் என்று சொல்லி ஆணையிட்டார். அது ஏன், எதற்கு மெய்க்காவலாளிக்கு மன்னன் உயிரை காத்த மெய்க்காவலாளியை வேலையிலிருந்து நிப்பாட்டினார், அது ஏன் என்ற விடையை தெரிவியுங்கள் பார்க்கலாம். நன்றி.